Vijay அவர்களோட தலைமையில் முதலமைச்சர் நான் தான், என்னை ஏற்றுக்கிறவங்க யாராக இருந்தாலும் நீங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லி vijay சொல்லியிருக்காரு. விஜயுமே ரொம்ப நாளாக கூட்டணிக்கு கட்சிகளை கூப்பிட்டு விட்டுட்டு யாரும் வந்து சேர்ந்த போது தெரியல. அப்படி இருக்கும்போது விஜய்க்கு வந்து களத்தில் இறங்கி வேலை செய்கிறதுக்கு ஆள் கிடையாது. அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு பார்க்குறோம், அந்த கட்சியினுடைய செயல்திறன், அந்த கெப்பாசிட்டிலாம் பார்க்கும்போது அது வந்து ஒரு பிரச்சாரத்துக்கு உதவுமே தவிர்த்து கள நிலவரத்தில் கீழே உள்ள அரசியல் பண்ணுவதற்கோ வாக்கு அரசியல் பண்ணுவதற்கோ பூத்தில் போய் பார்க்கறதுக்கோ அவங்களுக்கு ஆள் கிடையாது. இவர்களுக்கு தலைமையில் ஆள் கிடையாது. ஒரு பெரிய ஒரு பிம்பம், ஒரு பெரிய கரிஸ்மான்றது யாருக்கு? OPS அவர்களுக்கோ டிடிவிக்கோ கிடையாது. அவர்களே நின்று ரெட்டையில் இல்லாமல் நிற்கும்போது தொடர் தோல்வியை தான் அவங்களும் சந்திக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய தோல்வி என்பது பேசு பொருளாகிறதுல எல்லா இடத்துலையுமே பேசு பொருள் ஆகிறது என்னென்னா, Edappadi பழனிசாமி அவர்கள் தான் பேசு பொருளாக்குறாங்க. அவர் பலவீனமாக இருக்கிறாரு, எங்களை எதிர்க்கிறதுனால அவர் தோற்று போவார் அப்படின்றது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரையிலும் என்ன நினைக்கிறாங்கன்னா, Edappadi பழனிசாமி அவர்கள் தோக்கணும், இதுதான் அவங்களோட மைய கரு. அதற்கு என்ன வேணால் செய்வோம், நாங்கள் சேர்ந்துக்குவோம், நாங்கள் ஒத்துமையாகவும், தேவைப்பட்டால் அண்ணா அறிவாலயம் சென்றும் இல்லை தலைவர் ஸ்டாலின் அவர்களை போய் வீட்டில் கூட நாங்கள் பார்ப்போம் அப்படின்ற அளவுக்கு OPS அவர்கள் போயிட்டார். TTV தினகரன் அதுலேருந்து ஒரு படி கீழே இருக்கிறாரு. என்னன்னா, அதிமுக வந்து ஜெயிக்காது, அதிமுக தோற்று போயிடும், திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு சில விஷயங்கள் பேச ஆரம்பிச்சார். Vijay அவர்கள் வந்து திமுகவை எதிர்க்கிறார், இவர்கள் வந்து திமுக ஜெயிக்குன்றாங்க. அப்போது அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல. பட் ஆனால் எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்னும் பொழுது முதலமைச்சராக உங்களை ஏற்றுக்கிறோம் அப்படின்ட்டு OPS அவர்கள் முன்னாள் முதலமைச்சரும், நிறைய முதலமைச்சரெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய டிடிவியும், முன்னாள் முதலமைச்சர் கூட பயணம் பண்ண sasikala அவர்கள் எப்படி vijay ஏற்றுக்குவாங்கன்னு தெரியல. ஒருவேளை ஏற்றுக்கிட்டாலும் sasikala அவர்கள் வந்து விஜயோட தலைமையிலெல்லாம் போய் சேருவாங்களான்னு தெரியல. ஏன்னா அவர்களை பொறுத்தவரையிலும் இவர்களை விட அவங்க கொஞ்சம் பார்த்து பார்த்து செயல்படுவாங்க.